சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக எச்சரிக்கை சைரன் ஒலிக்க இஸ்ரேலுக்குள் புகுந்த ஹிஸ்புல்லாக்களின் நூற்றுக்கணக்கான ராக்கெட்டுகள், உக்ரைனுக்கு ஏஐ ட்ரோன்களை வழங்கிய ஜெர்மனி, தீவிரமடையும் போர் நிலைமைகள், ukraine போரில் நேரடியாக america russia விடுத்த எச்சரிக்கை, பிரித்தானிய சைபர் பாதுகாப்பு முகமை விடுத்துள்ள எச்சரிக்கை, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலில் எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்ததை அடுத்து ஹிஸ்புல்லா லெபனானில் இருந்து வடக்கு இஸ்ரேலுக்கு சுமார் நூறு ராக்கெட்டுகளை ஏவியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிற்பகல் மூன்று மணி நிலவரப்படி ஹிஸ்புல்லா அமைப்பால் ஏவப்பட்ட சுமார் அறுபது ராக்கெட்டுகள் இன்று லெபனானில் இருந்து இஸ்ரேலுக்குள் நுழைந்துள்ளன. ஹிஸ்புல்லாவினால் ஏவப்பட்ட குறித்த ராக்கெட்டுகளில் சிலவற்றை வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து அளித்துள்ளதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் டெல் அவிவ் நகரின் கிழக்கே உள்ள பினே பிராக் என்ற இடத்தில் ஒரு பேருந்தை ராக்கெட் தாக்கியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் காரணமாக பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்தின் விமான போக்குவரத்தும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மேற்கு கலிலி பகுதியில் திடீரென ஒலித்த சைரன்களை தொடர்ந்து சுமார் நாற்பது ராக்கெட்டுகள் லெபனானில் இருந்து இஸ்ரேலிய எல்லைக்குள் சென்றது அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய இஸ்ரேலில் உள்ள டெல் அவிவின் டாமத் கான் பகுதியில் உள்ள ஒரு வணிக மையத்தை ஹிஸ்புல்லாவின் ராக்கெட்டுகள் தாக்கியுள்ளன. இதேவேளை குறித்த தாக்குதலில் வடக்கு இஸ்ரேலில் பெண் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் சுமார் பதினேழு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மீது கடும் கொந்தளிப்பில் காணப்படுகின்றது. லெபனானில் போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டாலும் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் ராணுவ ரீதியாக செயல்படும் என பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். இது முக்கியமான விடயம் என்றும் கடதாசியில் போடப்படும் ஒப்பந்தம் இல்லை என்றும் பிரதமர் நெதன்யாகு அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அதன்போது வடக்கில் எங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் ஹிஸ்புல்லாவின் தாக்குதல்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை முறையாக மேற்கொள்ளவும் போர் நிறுத்தத்திற்கு பின்னரும் நாங்கள் கட்டாயப்படுத்தப்படுவோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்தோடு எந்த ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தமும் இஸ்ரேலின் எல்லைக்குட்பட்ட தெற்கு பகுதியில் ஹிஸ்புல்லாவின் இருப்பு இல்லை உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் அக்டோபர் ஆறில் இருந்த நிலைக்கு ஹிஸ்புல்லாவை திரும்ப அனுமதிக்க மாட்டோம் என இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதன் கூட்டாளியான ஹமாஸ் தெற்கு இஸ்ரேலில் தாக்குதலுக்கு முன்னதாக அவர் கூறியிருக்கிறார். இதேவேளை மத்திய இஸ்ரேலை குறிவைத்து இன்றைய தினம் ஹிஸ்புல்லாக்கள் நூற்றுக்கணக்கான ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அந்நாட்டின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு குழுவிடம் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மட்டுமே விரும்புகிறது என்று கூறியுள்ளார். நாங்கள் ஹமாஸை ராணுவ ரீதியாக தாக்கியுள்ளோம், ஆனால் அவர்களின் ஆளும் திறன்களை நாங்கள் போதுமான அளவு சேதப்படுத்தவில்லை என்று நெதன்யாகு கூறியுள்ளார் என சேனல் பன்னிரண்டு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் நேஷனல் news படி வியாழக்கிழமைக்குள் காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை விநியோகிப்பதில் ஹமாஸை மாற்றுவதற்கான திட்டத்திற்கான வழிமுறைகளை தாம் வழங்கியதாக நெதன்யாகு கூறியுள்ளார்.
ஈராக்கில் ஈரான் ஆதரவு போராளிகளின் தாக்குதல்களை நிறுத்தவும் தடுக்கவும் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு இஸ்ரேலின் வெளியுறவு மந்திரி கிடியோன் சார் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கும் ஈராக் அரசாங்கத்திற்கும் அழைப்பு விடுத்துள்ளார். திங்களன்று யுஎன்எஸ்சியின் தலைவருக்கு அவர் அனுப்பிய கடிதத்தில் அவர் இவ்வாறு அழைப்பை விடுத்துள்ளார். மேலும் சர்வதேச சட்டத்தின் கீழ் ஈராக் அரசாங்கம் மற்ற நாடுகளுக்கு எதிரான தாக்குதல்களுக்கான தளமாக அதன் பிரதேசத்தை பயன்படுத்துவதை தடுக்கும் பொறுப்பு உள்ளது என்று அவர் தெரிவித்தார். இந்த பின்னணியில் இஸ்ரேலுக்கு தற்காப்புக்கான உள்ளார்ந்த உரிமை உள்ளது என்பதை மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மேலும் தன்னையும் அதன் குடிமக்களையும் எதிர்ப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ரஷ்யாவுடனான போர் விரைவில் முடிவடையப் போவதாக ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்ததை அடுத்து தற்போது ukraine உக்கு ஆயுதங்கள் குவிந்து வருகின்றன. அதன்படி தற்போது புதிய ஏஐ ட்ரோன்களை ஜெர்மனி வழங்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனால் ukraine russia இடையிலான போர் நடவடிக்கை முடிவுக்கு வராமல் தொடர்ந்து குழப்பமான சூழ்நிலையில் நீடித்து வருகிறது. சமீபத்தில் அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவின் உள்நகரங்கள் மீது ukraine தாக்குதல் நடத்த ஜோ பைடன் அனுமதி வழங்கியுள்ளார். இந்த அறிவிப்புக்கு russia கடுமையான கண்டனம் தெரிவித்ததோடு இது போரின் தன்மையை மாற்றிவிடும் என்று எச்சரிக்கை விடுக்க தூண்டியது. இந்த பதற்றமான சூழ்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் இந்த முடிவு மூன்றாம் உலகப் போரை தூண்டிவிடும் என நிபுணர்கள் கடும் விமர்சனம் முன்வைத்து வருகின்றனர். இந்நிலையில் ukraine உக்கு பில்ட் ரக ஏஐ ட்ரோன்களை ஜெர்மனி வழங்க உள்ளதாக தெரிய வந்துள்ளது. கிட்டத்தட்ட நான்காயிரம் செயற்கை நுண்ணறிவு ட்ரோன்களை ஹெல்சிங் என்ற ஜெர்மன் நிறுவனமானது ukraine உக்கு வழங்கியுள்ளது. டாரஸ் என்ற புனைப்பெயர் கொண்ட இந்த ட்ரோன்கள் ரஷ்யாவின் போர் முறைகள் மற்றும் ஜிபிஎஸ் இருந்து தப்பிக்கக்கூடியது. ukraine உக்கு ட்ரோன்கள் வழங்கப்பட்டதை ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் ரஷ்யாவுக்குள் உள்ள இலக்குகளை தாக்க ukraine நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்துவது போரில் அமெரிக்காவின் நேரடி பங்கேற்பை உருவாக்கும் என russia எச்சரித்துள்ளது. குறித்த விடயத்தை ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா யாகரோவா நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணைகளை ukraine பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கியிருப்பது பெரும் பதற்றத்தினை மத்திய கிழக்கில் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மூன்றாம் உலகப் போர் உருவாகப் போவதாக அனைவரும் தெரிவித்து வருகின்றனர். அதன்போது அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, எங்கள் பிரதேசத்தின் மீதான தாக்குதலுக்கு நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்துவதால் ரஷ்யாவுக்கு எதிரான ukraine இன் போரில் அமெரிக்காவும் அதன் செயற்கைக்கோள்களும் நேரடியாக பங்கேற்பதை குறிக்கும். அத்துடன் அமெரிக்காவின் தலையீடு மோதலின் தன்மையை தீவிரமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றார். இந்நிலையில் america வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகளை ukraine பயன்படுத்துவதற்கு ஜனாதிபதி ஜோ பைடன் அனுமதி வழங்கியிருந்தார். இதன்படி ரஷ்யாவுக்குள் ஆழமான இலக்குகளை தாக்க america ஆயுதங்களை பயன்படுத்த ukraine உக்கு america அனுமதி வழங்குவதற்கான சாத்திய கூறுகள் குறித்து முன்னதாக ரஷ்ய ஜனாதிபதி putin கருத்து வெளியிட்டுள்ளார். அதன்போது ஜனாதிபதி putin இந்த முடிவு எடுக்கப்பட்டால் அது நேரடியான ஈடுபாட்டை குறிக்கும். நேட்டோ நாடுகள், america மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ukraine இல் போரில் பங்கு வகிக்கின்றன என்று அர்த்தம் என குறிப்பிட்டுள்ளார்.
நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதி பிளாக் ஃப்ரைடேவை முன்னிட்டு பிரித்தானிய சைபர் பாதுகாப்பு முகமை எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. பிளாக் ஃப்ரைடேவை முந்தைய ஆன்லைன் ஷாப்பிங் பருவத்தில் மோசடிகள் அதிகரிக்கலாம் என பிரித்தானியாவின் தேசிய சைபர் பாதுகாப்பு மையம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த ஆண்டு பண்டிகை காலத்தில் மட்டும் ஆன்லைன் மோசடிகளால் பதினோரு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக ஆக்ஷன் ஃப்ரவுட் அமைப்பின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. என் சி எஸ் சி தலைமை அதிகாரி ரிச்சர்ட் ஹார்ன் கூறுகையில், பண்டிகை பருவம் பரபரப்பாக இருக்கும். இதனை சைபர் குற்றவாளிகள் தங்களுக்கான வாய்ப்பாக பயன்படுத்துகின்றனர். அதனால் பாதுகாப்பான கடவுச்சொற்களையும் இரண்டு நிலை உறுதிப்படுத்தலையும் பயன்படுத்துவது அவசியம் என்றார். இதன் மூலம் ஆன்லைன் பாதுகாப்பான நடைமுறை வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகின்றன. மோசடிகள் சந்தேகத்திற்குரியவை என தோன்றினால் உடனே விலகி சந்தேகமான இணைப்புகளை அழுத்த வேண்டாம் என்று பரிந்துரை செய்யப்படுகிறது. ஆக்ஷன் ஃப்ரவுட் வழங்கிய தகவலின்படி நாற்பத்தி மூன்று சதவீத ஆன்லைன் மோசடிகள் சமூக ஊடக தளங்களில் ஏற்படுகின்றன. விற்பனை கூடங்கள் மற்றும் வணிக தளங்கள் தொடர்ந்து மோசடிகளுக்கு ஈடாகியுள்ளன. ஆன்லைன் பொருட்களை வாங்கும் போது ஆரோக்கியமான முறையில் பணத்தை பரிமாறி பாதுகாப்பாக இருப்பது மிகவும் முக்கியமானது என அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.